திமுகவினுடைய வாக்கு வங்கியை கெடுக்கிறதுக்கு வெளியிலாம் ஆள் தேவையில்ல, திமுக மந்திரிகளே போதும்.
வெளியில இருக்க எதிரிகளை சமாளிக்கிறது ஸ்டாலினுக்கு ஈஸி, உள்ள இருக்க எதிரிகளை சமாளிக்கிறது தான் கஷ்டம். இன்னும் எலெக்ஷன் டைம்ல இப்படிலாம் பேசினாங்கன்னா, கடந்த முறை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தாயாரை பத்தி ஆராசா பேசினது பெரிய அளவில் திமுக பாதிப்பை ஏற்படுத்துச்சு.
கட்டாயம்.
எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் டைம்ல இவங்களெல்லாம் பேச விடாம நல்ல ஃபாரினுக்கு டூர் அனுப்பிடலாம். இன்னும் ஒரு வருஷத்துக்கு திராவிடர் கழகத்தோடு தன்னுடைய உறவை திமுக அறுத்து கொண்டால் இன்னமும் நல்லா இருக்கும். திராவிட கழக மேடைகளில் ஓராண்டுக்கு திமுக மண் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் ஏற மாட்டார்கள் என்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டால் கூட திமுக வரக்கூடிய பிரச்சனைகள்ல ஒரு ஐம்பது சதவீத பிரச்சனைகள் குறைஞ்சிரும். கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது எத்தனை முறை திடலுக்கு போயிருக்காரு? முதலமைச்சராக இல்லாத போது போனதுதான் அதிகம். அவருக்கு தெரியும் முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போது திராவிடர் கழகத்துடனான உறவை எப்படி தக்க வைப்பது என்பது அவர்களுக்கு தெரியும். நான் பெரியாரை குறைச்சு மதிப்பிடல, பெரியார் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, அவர் மீது நமக்கு மரியாதை உண்டு. ஆனால் வாக்கு வங்கி அரசியல் இருக்கக்கூடிய கட்சிகள் பெரியாரை வந்து எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்க முடியும். இஸ்லாத்துல வந்து நான் ரம்சான் கொண்டாடுறேன், இஃப்தார் விருந்துல கலந்துக்கிறேன் அப்படின்னா நான் வந்து தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்லணும். கிறிஸ்தவ நான் வந்து கிறிஸ்துமஸ்ல கலந்துக்கணும், கிறிஸ்துமஸ் கரோல்ல கலந்துக்கணும், எல்லாத்தையும் நான் கலந்துக்கணும். அப்பதான் நான் அரசியல்வாதி. கையை கும்பிட்டு எல்லாத்தையும் ஓட்டு கேட்கறேன்ல, இந்துக்கள் ஓட்டு எனக்கு வேணாம்னு சொல்லிட்டேன், இது உடனே நீ சங்கின்வான்.
AramNaadu நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் கலந்துரையாட இருப்பது பத்திரிகை உலகின் ஜாம்பவான் அருமை அண்ணன் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் மணி அவர்கள். வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
இந்த இடி ரைடு, எதிர்கட்சியினுடைய கூட்டணி குழப்பங்கள், சிறுபான்மையர் வாக்கு, இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்று இப்போ என்ன சொல்றாங்கன்னா, திமுகவினுடைய வாக்கு வங்கியை கெடுக்கிறதுக்கு வெளியிலாம் ஆள் தேவையில்ல, திமுக மந்திரிகளே போதும்.
ம்
இப்போ மூத்த அமைச்சர் துரைமுருகன், பொன்முடி இவங்கெல்லாம் பப்ளிக்கில் சைவம் வைணவத்துக்கு பொன்முடி அவர்கள் கொடுத்த விளக்கம், மாற்றுத்திறனாளிகளை பற்றி திரு துரைமுருகன் அவர்கள் சொல்லி பிறகு அதுக்கு வருத்தம் தெரிவிச்சது, இது எல்லாம் சொன்னதுக்கும் ஓராண்டுகளுக்கு முன்னாடி முதலமைச்சர் கூட சொன்னார், காலையில பேப்பரை படிச்சோம்னா மூத்த அமைச்சர்கள் என்ன பண்றீங்கன்னு அதை நினைச்சுதான் எனக்கு பயமா இருக்குன்னாரு. இவங்க வாயே இவங்களுடைய வாக்கை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு
அதாவது எதிரிகள் வெளியில இருக்காங்க திமுகவுக்கு, அது உண்மைதான். கிட்டத்தட்ட அதுக்கு இணையா உள்ளேயும் இருக்காங்க. இப்போ வெளியில இருக்க எதிரிகளை சமாளிக்கிறது ஸ்டாலினுக்கு ஈஸி, உள்ள இருக்க எதிரிகளை சமாளிக்கிறது தான் கஷ்டம். பார்த்தீங்கன்னா பொன்முடி பேச்செல்லாம் என்ன பேச்சு அது? அவரை ஏன் இன்னமும் மந்திரியாக வச்சிருக்கு? துரைமுருகனை மன்னிச்சிடலாம், ஏன்னா அந்த வார்த்தைகள் வந்து சாதாரணமாக எல்லார் வாயிலையும் வந்துடும். மாற்றுத்திறனாளின்றது முள்ள முள்ள தான் நம்ம வாயில வரும் வழியா பரம்பரையாக காலகாலமாக நம்ம மனசில் ஊர்னதான் வெளியில் வந்துடும். உடல் குறைபாட்டுடையவர்களை பற்றி பேசும்போது ஆனால் அது உணர்ந்து திருத்திக்கிட்டோம்னா தப்பு இல்லை. இப்போ கண் பார்வை குறைவுடையவர்களை பரவலாக சொல்லக்கூடிய வார்த்தையை வச்சு நம்ம சொல்கிறோம், அது சொல்லக்கூடாது. ஆனால் நம்ம அறியாமல் சில சமயத்தில் வந்துடும். அதே மாதிரி வந்து கால் ஊனமடைந்தவர்களை பற்றி பேசும்போது நம்ம வாயில் வரக்கூடிய வார்த்தை சாதாரணமான எல்லார் வாயிலையும் வரக்கூடிய வார்த்தை, பரம்பரை பரம்பரையாக வழக்கமாக வரக்கூடிய வார்த்தை, வழி வழியாக வர வார்த்தை. அது சொன்ன உடனே திருத்திக்கிட்டோம்னா பரவாயில்ல, நம்ம திருந்துறோம்னு அர்த்தம். ஆனால் மாற்றுத்திறனாளிகள் என்பது வந்து ஒரு நல்ல வார்த்தை. அது வந்து கலைஞர் கொடுத்தது வந்து ஒரு குறைபாடுடையவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய, என்கரேஜ் பண்ணுறோம்.
ஒரு ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி.
கரெக்ட். குறைபாடுடையவர்களை என்கரேஜ் பண்ணுற, குறைபாடுடையவர்களை மனிதர்களாக பார்க்கிற, குறைபாடுடையவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு சொல்லாடல், ஒரு வார்த்தை தான் மாற்றுத்திறனாளிகள் என்பது. ஆனால் இது எல்லார் வாயிலையும் உடனே வராது. அது வந்து அந்த எண்ணம் மனசில் இருக்கணும். இவங்களுக்கு அந்த எண்ணம் ஊழல். இப்போ துரைமுருகனை பார்த்தீங்க, எண்பத்தாறு வயசு ஆகுது அவருக்கு, முதுமையின் உச்சத்தில் இருக்கார். அவர் வாயை திறந்தாலே வந்து நக்கல் அடிக்காமல் அவரால் பேச முடியாது. எல்லாரையுமே ஒரு நக்கல் அடித்து தான் பேசுவார். கலைஞர் உட்பட அவங்கள நக்கல் அடித்து தான் அவர் பேசுவார். அவர்கிட்ட யார் போனாங்கனாலுமே நக்கல் பண்ணாமல் அவரால் பேசவே முடியாது. இப்போ அவரை மாதிரி இருக்க ஒருத்தர் இப்படி பேசுறதுன்றது எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஆனால் இப்போ ஒரு எதிர்ப்பு வந்தோன்னா ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிட்டார், அதோட அதை விட்டுருணும், தப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. அது ஒன்றும் அவ்வளோ பெரிய குற்றம் இல்லை. அவர் திருந்துறாரு, புரிஞ்சுக்கணும் நம்மளும் அதை. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க எப்படி அதை இந்த வார்த்தையை தான் சொல்லுவாங்களே ஒழிய மாற்றுத்திறனாளின்னு சொல்ல மாட்டாங்க. அப்படிதான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
அது அது தவறு, குற்றம் அல்ல. ஆனால் ponmudi பேசுனது குற்றம், கண்டிப்பாக குற்றம். அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு, அதனால இந்த முறை ஒரு முறை அவரை மன்னித்து விடலாம்னு எனக்கு தோணும்.
ஆல்ரெடி ஒரு தடவை ஆ
பல தடவை ஓசின்லாம் பேசியிருக்காரு அவரு. ஆனால் இந்த முறை வந்து அவர் ஓவராக தான் போனார். ஆனாலும் அவர் நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய மன்னிப்பு கேட்டு அவர் விட்டிருக்கக்கூடிய அறிக்கை வந்து ஓரளவு நியாயமானதாக இருக்குது. அதனால் இந்த முறை வந்து அவர் அவரை விட்டு விடலாம். அதாவது அவரை வந்து இனிமேலும் நீங்கள் ராஜினாமா பண்ணுங்கன்னு கேட்க வேணாம். அவர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டார். ஆனால் முதலமைச்சர் தான் இதில் உஷாராக இருக்கணும். இன்னொன்று, திராவிடர் கழகத்தோட மேடையில் அவர் பேசியிருக்காரு. எந்த திராவிட திராவிடர் கழகத்தில் பத்து கோஷ்டி இருக்குது, அதில் எந்த கோஷ்டின்னு தெரியல. இன்னும் ஒரு வருஷத்துக்கு திராவிடர் கழகத்தோடு தன்னுடைய உறவை திமுக அறுத்து கொண்டால் இன்னமும் நல்லா இருக்கும். திராவிட கழக மேடைகளில் ஓராண்டுக்கு திமுக மண் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் ஏற மாட்டார்கள் என்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டால் கூட திமுக வரக்கூடிய பிரச்சனைகள்ல ஒரு ஐம்பது சதவீத பிரச்சனைகள் குறைஞ்சிரும்.
திராவிட கழகங்கள் வந்து சிறுபான்மையருக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறதுல பாரதிய ஜனதாவை எப்படி நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி இந்த திராவிட மாடல் இந்த சமாச்சாரங்கள்ல திராவிட கழகம் வந்து இந்துத்துவ எதுக்குறன்ற பேர்ல ரொம்ப கிரிட்டிசிசம் பண்ணி அடித்தட்டு மக்கள் வழிபடுற முறைகள்ல முதற்கொண்டு கிண்டல் அடிச்சு பேசுது. இது வந்து பாதிப்பு திமுகவுக்கு வராதுன்னு திமுக நம்புதானே?
இது கண்டிப்பாக திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். திமுகவுக்கு கண்டிப்பாக திராவிட கழகத்தின் செயல்பாடுகள், அது எந்த திராவிட கழகம், கி வீரமணி தலைமையிலான திராவிட கழகமாக இருக்கட்டும், கு ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், கொளத்தூர் மணியாக இருக்கட்டும், விடுதலை ராஜேந்திரனா இருக்கட்டும், திராவிடர் கழகத்தில் உள்ள மெயின் ஃபேக்ஷன் கி வீரமணி பிரிவு, உப பிரிவுகள் பிரிஞ்சவங்க, ஸ்பிளிண்டர் குரூப்ஸ், இவங்க எல்லாரும் பேசக்கூடிய பேச்சுக்கள் கண்டிப்பாக திமுகவுக்கு இருபத்தாறில் தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஹிந்து மக்களுடைய வழிபாட்டு உரிமைகளை பற்றி கொச்சையாக பேசுவதும் இழிவாக பேசுவதும் திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். திராவிடர் கழகத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து தேர்தல் அரசியலில் இல்லாத ஒரு அமைப்பு. அவங்க போய் ஓட்டு கேட்க போகிறது கிடையாது, ஓட்டு கேட்க போகிறது திமுக. ஆகவே திமுக தான் இதில் உஷாராக இருக்கணும். நேற்று ponmudi பேசினது ஒரு திராவிடர் கழக மேடை, அது எந்த திராவிடர் கழகம்னு தெரியல, வீரமணி பிரிவா அல்லது கு ராமகிருஷ்ணன் பிரிவா, தந்தை பெரியார் திராவிட கழகமா எதுன்னு தெரியல. ஆனால் அந்த மேடை யாருடைய மேடை? திராவிடர் கழகத்தோட மேடை. வேற யாருடைய மேடையிலையும் மந்திரி இப்படி பேச முடியாது. திமுக மேடையில் கூட இப்படி பேச முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி அடித்தட்டு மக்களோட வழிபாட்டு உரிமைகளை, இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமைகளை இழிவுபடுத்துகிற வேலையை ரொம்ப தொடர்ச்சியாக திராவிட கழகங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் நான் சொன்னேன், அடுத்த ஓராண்டுக்கு தேர்தல் முடிகிற வரைக்கும் திராவிடர் கழகத்தோடு வெளிப்படையாக திமுக எந்த உறவும் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது திமுகவுக்கு நல்லது. குறிப்பாக திராவிடர் கழக மேடைகளில் திமுகவை சார்ந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மந்திரிகள், பிரமுகர்கள் ஏறாமல் இருப்பது திமுகவுக்கு நல்லது. தேர்தல் முடிஞ்சோன்னா நீங்கள் ஏறுங்க, திட்டுறதுனா திட்டுங்க, தேர்தல் வரைக்கும் போகாதீங்க, இது உங்களுக்கு நல்லது. முதலமைச்சர் இதில் கவனம் செலுத்தணுங்க. கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது எத்தனை முறை திடலுக்கு போயிருக்காரு? முதலமைச்சராக இல்லாத போது போனதுதான் அதிகம். அவருக்கு தெரியும் முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போது திராவிடர் கழகத்துடனான உறவை எப்படி தக்க வைப்பது என்பது அவர்களுக்கு தெரியும். நான் பெரியாரை குறைச்சி மதிப்பிடல, நான் உறுதியாக சொல்கிறேன். நான் சீமான் மாதிரி நான் பேசலை. பெரியார் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, அவர் மீது நமக்கு மரியாதை உண்டு. ஆனால் வாக்கு வங்கி அரசியல் இருக்கக்கூடிய கட்சிகள் பெரியாரை வந்து எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைக்க முடியும். தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்கன்னா மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால தான் நாங்கள் திமுகன்னு ஒரு கட்சியை உருவாச்சு. ரெண்டு பேரும் ஒன்றுனா எதுக்கு அண்ணாவும் கலைஞரும் திமுக உருவாக்குறாங்க? திக வேற, திமுக வேற. அதுவும் இன்றைக்கு திக மற்றும் அதனுடைய பிரிந்து போனவர்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் சொன்னதை மாதிரி சராசரி இந்துக்களோட மனசை எவ்வளவு தூரம் புண்படுத்த முடியுமோ புண்படுத்துவதாகவும் வெகுஜன மக்களின் வெறுப்பை சேர்ப்பதாகவும் சேமித்துக் கொள்வதாகவும் இருக்குது.
ஆமாம்
இது வந்துங்க தேர்தல் காலத்தில் திமுக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். பொன்முடி விஷயத்தை அவங்க ஒரு வேக்கப் காலாக எடுத்துக்கிட்டு அடுத்த ஓராண்டுக்கு திராவிடர் கழகத்துடன் திமுக ஒரு சேஃப் டிஸ்டன்ஸ், ஒரு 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 இடைவெளியை, நல்லதொரு இடைவெளியை ஏற்படுத்திக் கொள்வது திமுகவுக்கு நல்லது. திமுக தலைமை தான் இதை முடிவு செய்யணும். இன்னொன்று, திமுகவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சிலர் ஆ ராசா, இன்னைக்கு வீரமணிக்கு சற்றும் சளைத்தவரெல்லாம் ஆ ராசா. எவ்வளவு தூரம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஹிந்துக்களை, ஹிந்து மத உணர்வுகளை இழிவுபடுத்துற மாதிரி தான் அவர் பேசுறாரு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வாக்கு வங்கி அரசியல்ல பாதிப்பு ஏற்படுது. அப்படி பேசுற உரிமை ஆ ராசாவுக்கு இருக்குன்றதை நான் மறுக்கலைங்க. ஆனா நீங்க வாக்கு வங்கி அரசியல் இருந்துகிட்டு போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டுட்டு இப்படிலாம் பேசுறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப தவறானது. இப்போ சமீபத்தில் அவங்க கட்சி கூட்டத்தில் அவர் கரை வேஷ்டி கட்டிக்கிட்டு, நீ வேஷ்டி கரை வேஷ்டி கட்டி திமுக வேஷ்டி கட்டிக்கிட்டு குங்குமமும் விபூதியும் வச்சுக்காத, வச்சுக்கிட்டீங்கன்னா எவன் பிஜேபி எவன் திமுக இல்லைன்னு தெரியாதுன்றாரு. உடனே சேகர் பாபு அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார். அது ஆ ராசாவோட சொந்த கருத்துன்றார். சொந்த கருத்து பொது கருத்துக்கெல்லாம் இடம் இல்லைங்க, அது ஒரு கருத்து தான்.
ஆமாம்
உங்க எம்பி பேசுறாரு, உங்க கட்சியோட துணை பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர் அவர் பேசுறாருன்னா அது உங்க கட்சியோட கருத்து தான்.
ஆமாம்
நீங்க இந்த மாதிரியான இடத்துல தான் இந்து முன்னணி பிஜேபி வளருது. திமுக நண்பர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க பெரியார் பேசின மொழியெல்லாம் திமுக பேச முடியாது. அப்படின்னா நீங்க திமுக விட்டுட்டு போய் திகால சேருங்க, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வராதீங்க.
சரி
ஆ ராசா பேசுறது, வீரமணி பேசுறதுக்கும் கி வீரமணி பேசுறதுக்கும் திராவிடர் கழகத்தில் இருப்பவர்கள் பேசுறதுக்கும் ஆ ராசா பேசுறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
ஆமாம்
நீங்க சொன்னீங்கல்ல, இது வந்து திமுக உள்ள இருக்கவங்களால தான் ஸ்டாலினுக்கு பெரிய பிரச்சனை வருதுன்னு. இதுல ponmudi durai murugan மட்டும் சேர்த்துக்காதீங்க, ஆராசாவையும் சேர்த்துக்கோங்க.
ஆ ஆராசா விஷயம் கட்டாயம்.
இன்னும் எலெக்ஷன் டைம்ல இப்படிலாம் பேசினாங்கன்னா, கடந்த முறை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தாயாரை பத்தி ஆ ராசா பேசினது பெரிய அளவில் திமுக பாதிப்பை ஏற்படுத்துச்சு.
எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் டைம்ல இவங்களெல்லாம் பேச விடாம நல்ல ஃபாரினுக்கு டூர் அனுப்பிடலாம். சுவிட்சர்லாண்டுக்கு ஒரு மாசம் டூர். இந்த மாதிரி பேசுறவங்கள அரசு திமுக செலவுல தான் பணம் வச்சிருக்காங்க.
ராஜாவுக்கு பிரச்சனை இல்லை.
பல ஆயிரம் கோடி திமுக அறக்கட்டளையில இருக்குது இல்லையா? நீங்க வந்து ஒண்ணு என்ன சில லட்சங்கள் செலவாக போகுது. ஒரு மாசம் நல்லா, அதுவும் அடுத்த ஏப்ரல் மேல வெயில் காலம் தமிழ்நாட்டில்.
ஆமா,
Ponmudi, Duraimurugan, ஆ ராசா இவங்களெல்லாம் நீங்க சுவிட்சர்லாண்டுக்கு ஒரு மாசம் டூர் அனுப்புனா திமுகவோட வெற்றி உறுதிப்படும்.
இல்லை அடுத்து
கேளுங்க, திமுகவோட வெற்றி உறுதிப்படும். இல்ல அவங்களெல்லாம் நீங்க களத்துல இறக்கி விட்டு கண்டுக்காம நீங்க அப்படியே அழுத்து விட்டுட்டீங்கன்னா பிஜேபி அதிமுக வெற்றியை மிக சுலபமானதாக மாறும். பேச விடுங்க, ஆ ராசாவு, ponmudi, Duraimurugan எல்லாம் இந்த மாதிரி வாயில வந்ததெல்லாம் பேச விடுங்க. திமுக நல்லது தானே இல்லையா?
ஆமா கட்டாயம்.
என்னங்க பேச்சு இதெல்லாம்?
ஒருவேளை இப்படி இருக்கலாம் இல்லைண்ணா.
சனாதனத்தை பத்தி பேசி சனாதனத்தை பத்தி பேசி உதயநிதி இன்னமும் சிக்கல்ல இருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. சனாதனத்தை பத்தி பேசுனதால உதயநிதி மேல இந்தியா முழுவதும் வழக்குகள் போடப்பட்டு இன்னமும் உச்சநீதிமன்றத்துல அவங்க மன்றாடிக்கிட்டு இருக்காங்க, கேஸ் எல்லாத்தையும் ஒரே இடத்துல போட வைக்கிறதுக்கு. அதே மாதிரி ஆ ராசா பேசிய பேச்சுக்கள் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குன்றத கூட நான் ஏத்துக்கிறேன். அதுக்கு திராவிடர் கழகத்துல இருந்து பேசுங்க, திமுக இருந்து பேசாதீங்க.
ஆமா,
மக்கள் மத்தியில வாக்கு வங்கி அரசுல இருக்கக்கூடிய ஒரு கட்சி அதெல்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் ஆ ராசா செய்யறாருங்க. அது எந்த விதத்துலங்க நியாயம்? அதை சொல்லிட்டு நீ எதுக்கு போய் ஓட்டு கேட்கிற?
ஒருவேளை அவர் ஆனா ஒருவேளை அவர் சட்டமன்ற
நான் இஸ்லாத்தை பத்தியோ கிறிஸ்தவத்தை பத்தியோ இப்படி விமர்சனம் பண்ணிட்டு நீ போய் ஓட்டு கேட்க முடியுமா? இஸ்லாத்துல மூட நம்பிக்கை இல்ல, கிறிஸ்தவத்துல மூட நம்பிக்கை இல்ல, அப்புறம் என்ன?
இருக்குண்ணா,
ஏன் ஒரு மதத்தை மட்டும் நீ குறி வச்சு பேசுற?
இந்துக்களுக்கு ஈக்குவலா இந்த ரெண்டு மதங்கள்லயும் சடங்குகள் சம்பிரதாயத்துல
எல்லா மதங்களையும் இருக்குங்க. நம்ம எல்லா மதங்களையும் இருக்க நல்லதை எடுத்துப்போம், எல்லா மதங்களையும் இருக்க தீயதை எடுத்துக்க வேணான்றதுதான் நம்முடைய நோக்கம். கண்ணதாசனோட பாடல்ல வர மாதிரி எல்லோரு மதங்களும் எங்கள் வழித்துணை. நான் வந்து ஆஹ் இதுக்கு வந்து இஸ்லாத்துல வந்து நான் ரம்சான் கொண்டாடுறேன், இஃப்தார் விருந்துகளை கலந்துக்கிறேன் அப்படின்னா நான் வந்து தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்லணும், கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்லணும், பிள்ளையார் சதுர்த்தியில கலந்துக்கணும், ஐயப்பன் பூஜையில கலந்துக்கணும், கிறிஸ்தவ நான் வந்து கிறிஸ்மஸ்ல கலந்துக்கணும், கிறிஸ்மஸ் கரோல்ல கலந்துக்கணும், எல்லாத்தையும் நான் கலந்துக்கணும்.
சொல்லலையே. விநாயகர்
அப்பதான் நான் அரசியல்வாதி. நான் ஒரு மதத்தை மட்டும் குறி வைப்பேன்னா அப்ப நீ கண்டிப்பா நீ வந்து எதிர்மறையா வரக்கூடிய விமர்சனங்கள் இருக்குல்ல. நீங்கள் வந்து ஒரு மத உணர்வுகளுக்கு எதிரானதும் பெரும்பான்மை மத உணர்வுகளுக்கு எதிரானவர்கள்ன்ற விமர்சனம் உண்மைதானே. அது அந்த காலத்துல எடுபட்டிருக்கலாம், இன்னைக்கு எடுபடாது.
ஆமா
இஃப்தார்ல கலந்துக்கிறான்னா நீ வந்து தீபாவளி வாழ்த்தும் சொல்லணும், கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்கணும், பொங்கலுக்கும் வாழ்த்து சொல்லணும், இப்போ பிள்ளையார் சதுர்த்திலையும் கலந்துக்கணும், ஐயப்பன் பூஜையிலையும் கலந்து கலந்துக்கோ.
கலந்து
ஏன் என்ன கேடு வந்தது? ஓட்டு கேட்குறல்ல, கையை கும்பிட்டு எல்லாத்தையும் ஓட்டு கேட்குறல்ல. இந்துக்கள் ஓட்டு எனக்கு வேணான்னு சொல்லிட்டான், இது உடனே நீ சங்கின்னுவான், உடனே நீ சங்கி ஆயிட்டடா, நீ சங்கிடான்வான். நீ எதுக்கு போய் வந்து நீ, நான் என்ன சொல்றேன், உனக்கு அந்த நேர்மை இருந்ததுன்னா சரி, இது மூட நம்பிக்கை தானே, ஏன் ஓட்டு கேட்குற?
ஆமாண்ணா,
எதுக்குடா ஓட்டு கேட்குறீங்க வந்து?
கரெக்ட்.
அப்ப இந்த பருப்பெல்லாம் அன்னைக்கு வெந்தது, இனிமே வேவாது.
கலைஞர் காலம், அண்ணா காலம் அதெல்லாம் வேலை. இன்னைக்கு வேற.
ஆமாம்.
இன்னைக்கு நீங்கள் மத உணர்வுகளை புண்படுத்தாமல் இருந்தீங்கன்னா அரசியலில் நிற்கலாம், இல்லைன்னா மக்கள் மன்றத்தில் தூக்கி எறியப்படுவீர்கள்.
ம்.
அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
எந்த அளவுக்கு மதவாதம் வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு எடுபடாதுன்னு சொன்னாங்களோ அதே அளவுக்கு இப்ப மத உணர்வுகளில் புண்ப இந்து மத உணர்வுகளை புண்படுத்தினாலும் பிரச்சனை, ரிஸ்க்
நிச்சயமாக அது பிரச்சனையாக மாறுங்க திமுகக்கு.
மாறுது.
போன வருஷம் அந்த கருப்பர் கூட்டம்னு ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அட்டூழியம் பண்ணி எடப்பாடி பீரியடில் பிடிச்சி உள்ளே போட்டு அது இன்ன வரைக்கும் வந்து பிரச்சனையாக தானே இருக்குது உங்களுக்கு.
ம்.
அப்போ
எடப்பாடி பீரியட்ல மது விலக்குக்கு சம்பந்தமா பிரச்சாரம் பண்ணவங்களாம் இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியலையே.
அதெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியாது. அதனால் மத விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தலையிடாதீங்க. வாக்கு வங்கி இருக்க அரசியல் கட்சிகள் தலையிடக்கூடாது. யாரையும் புண்படுத்தாதீங்க, எல்லாரையும் அரவணைச்சு போங்க. அந்த புத்தி இல்லைன்னா இனிமேல் வந்து விளங்காது. இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ponmudi durai murugan மட்டும் இல்லை, ஆராசாவும் திமுக வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சேகரித்து கொடுக்கக்கூடிய திமுக கூடிய பலத்தில் ஒன்றா, திமுகவோட தூண்களில் ஒன்றா இருக்கார்.
திமுகவுக்கு ஒரு
அதான் சொல்கிறேன், சுவிட்சர்லாண்டுக்கு அடுத்த ஏப்ரல் மே மாதத்தில் இவங்களெல்லாம் வந்து அரசு செலவுலையோ இல்லை திமுக செலவுலையோ ஒரு மாதம் போய் ஜாலியாக இருந்துட்டு வாங்கன்னு அனுப்பிடணும். இல்லைன்னா இப்போ போன தடவை எடப்பாடி எலெக்ஷன் டைமில் பீக் ஆஃப் கேம்பெயினில் எடப்பாடி அவங்க அம்மாவை பற்றிலாம் பேசி வீண் சண்டையை வளைச்சார் ஆராசா. அந்த மாதிரி ஏதாவது பேசி வச்சாருன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை.
தமிழக அரசினுடைய தற்கால நிகழ்வுகளை மிகவும் யதார்த்தமாகவும் அதே சமயத்தில் எதிர்காலத்தில் எப்படி அமையும் என்று அண்ணன் அவர்கள் மிகவும் தெளிவாகவும் ஆணித்தனமாகவும் வைத்த கருத்துக்கள் எவ்வாறு அமையப்போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணா, மிக்க நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.